அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crownparadise. இந்த வீடியோவில் nandu gravy எப்படி செய்கிறதுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கிரேவிக்கு தகுந்த மாதிரி ஃபோர் டு ஃபைவ் டீஸ்பூன் வந்து நான் கோகோனட் ஆயில் எடுத்துக்கிறேன், தேங்காய் எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு பல்லாரி வெங்காயம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் போடுறவங்களும் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நான் பல்லாரி வெங்காயம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் பல்லாரி வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது நான் ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள். நம்ம மிளகாத்தூள் போடுறோம், அதுக்கப்புறம் நம்ம கறி மசாலாலாம் போடுவோம், இஞ்சி பூண்டு போட போகிறோம். ஸோ ரொம்ப காரமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து பச்சை மிளகாவை கீரலை முழுசாகவே போட்டிருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரெ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் எப்போவுமே ஒன் is to two ரேஷியோவில் தான் நான் வந்து அரைப்பேன். அதாவது ஒரு ஒரு கை ஒரு கைப்பிடி வந்து இஞ்சி இருந்தால் அது அப்படியே டபுள் மடங்காக நான் வந்து பூண்டு ஆட் பண்ணிக்குவேன். நான் ரொம்ப நிறைய அரைச்சிலாம் ஸ்டோர் பண்ண மாட்டேன். ஒரு ஒன் வீக்கு தேவையானது மட்டும்தான் நான் அரைச்சி நான் ஸ்டோர் பண்ணிக்குவேன். இல்லைன்னா ஒரு மாதிரியான அதோட காரம் வந்து குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து ரெண்டு டொமேட்டோ நான் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக, நல்லா கொஞ்சம் பெரிய தக்காளியாக நான் எடுத்துக்கிட்டேன். நான் அதை வந்து அரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறணும். அடுப்பை வந்து சிம்லேயே இருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வைக்கக்கூடாது. சிம்லேயே வச்சு அந்த மசாலா செட் ஆகிற வரைக்கும் சிம்லேயே தான் இருக்கணும். அடுத்தது இந்த தேங்காய், ரெண்டு பாதாம், ஜீரகம், கசகசா, பெருஞ்சீரகம், அப்புறம் மல்லி, புதினா எல்லாத்தையும் வந்து நல்லா அரைச்சிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். நல்லா கொர கொரன்னுலாம் இருக்கக்கூடாது. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நம்ம வந்து அந்த மசாலாவோடையே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் கலந்து அதை இந்த கிரேவிலே க கலந்துக்கலாம். தண்ணி இப்போ நிறையாலாம் ஆட் பண்ணவே கூடாது. இது அப்படியே எல்லாம் நல்லா கொதித்து பச்சை வாசனை போய் அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். இப்போவே ஆல்ரெடி வந்துட்டு இப்போது எகெயின் நம்ம வந்து கோகோனட் சேர்த்துருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா அது கிரேவி கொதிக்கணும். இப்போ கிரேவி நல்லா கொதிச்சிட்ருக்கு. சிம்லே தான் இருக்கணும், அடி பிடிக்காமல் அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ ஃபைனலாக கறி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கறி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். கறி மசாலா ஆட் பண்ணாதவங்க வெறும் மல்லித்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எனக்கு கறி மசாலா போட்டால் தான் எனக்கு அது செட் ஆகும். இப்போ வந்து நம்ம நண்டை வந்து சேர்த்துடலாம்.
nandu எல்லாத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு ஏ ஃபுல்லாக nandu ஃபுல்லாக அந்த மசாலா வந்து கலக்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கலந்துக்கலாம். இப்போ மசாலா ஃபுல்லாக நான் எல்லா நண்டுலேயும் படுற மாதிரி நான் கலந்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் லைட்டாக கால் டம்ளர் நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி பத்தாத மாதிரி இருக்குது. இதோடய வேக வச்சா சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். நம்ம சிம்மில் அடுப்பு வச்சுருந்தாலும் அது வந்து அடி பிடிச்சிரும். மசாலா வந்து அடி பிடிக்காமல் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். கால் டம்ளர் நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அப்படி ஊற்றிட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் கழித்து நான் எடுத்து பார்க்கும் போதே நிறைய தண்ணி விட்டுருச்சு. nandu நிறைய தண்ணி விட்டு இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் இதை ஒன்றும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். எப்படியா இருந்தாலும் அது அடி பிடிச்சிரும். ஸோ அப்பப்போ திறந்து திறந்து நம்ம வந்து அதை நண்டை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் சும்மா ஒரு ஒன்றரை ஸ்பூன் தான் நான் ஆட் பண்ணேன். ஆட் பண்ணிட்டு நம்ம திருப்பி கிளறி விட்டுட்டு நம்ம வந்து திருப்பி வேக வைக்க வேண்டியதுதான். எனக்கு வந்து இந்த இதை விட ஒன்று எனக்கு வற்றணும், எனக்கு வந்து நல்ல ட்ரையான கிரேவி வேணுங்கிறதுனால நான் வந்து நல்லா வத்துற வரைக்கும் நான் வச்சுருந்தேன். பட் இதுவே உங்களுக்கு போதும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிடலாம். தண்ணியெலாம் வத்திருச்சு, மசாலாவும் நல்லா செட் ஆகிட்டு இப்போ வந்து அந்த மசாலாவை அடி பிடிக்காமல் நான் எல்லா நண்டுலேயும் வந்து நான் பெரட்டிக்கிட்டேன். தென் வந்து நான் கருவேப்பிலை கொஞ்சம் போட் மேலே தூவிக்கிட்டேன். அப்போ தான் வந்து அந்த கிரேவி நம்ம சாப்பிடும்போது அந்த கருவேப்பிலையோட ஸ்மெல்லும் சேர்த்து நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கோகோனட் ஆயில், இந்த மசாலா, இந்த கருவேப்பிலை எல்லாமே சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ் தான். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.